உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். திருமணம் செய்து கொண்ட பெண் தந்தை சொத்தில் பாகம் கேட்க முடியாது. எப்போது? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் திருமணம் செய்து கொண்ட பெண்ணானவர், என்னுடைய தந்தை இறந்து விட்டார், அவருடைய சொத்திலே ஆண் வாரிசை போலவே பெண் வாரிசான எனக்கும் பாகம் இருக்கிறது, என்னுடைய சகோதரர்களிடத்திலே எனக்கு சேர வேண்டிய பாகத்தை பிரித்து தர வேண்டும் என்று சொல்லி கேட்டேன், அவர்கள் எனக்கு தர மறுத்து விட்டனர், எனவே அவர்களிடத்திலிருந்து என்னுடைய பாகத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி பாகப்பிரிவினை வழக்கை அவர் தாக்கல் செய்கிறார். விசாரணை செய்த நீதிமன்றமானது இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் தமிழ்நாடு 25/3/1989க்கு முன்னதாகவே ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டிருந்தாலோ அல்லது 20/12/2004க்கு முன்பாகவே அந்த இறந்த தந்தையினுடைய சொத்திலே சகோதரர்கள் சட்டப்படியான பாகப்பிரிவினைகளை செய்து கொண்டிருந்தாலோ இந்த திருமணம் செய்து கொண்ட பெண் இறந்த தந்தையினுடைய சொத்திலே பாகம் கேட்க முடியாது. அதாவது 2005 அந்த திருத்த சட்டமானது இந்த நடைமுறைக்கு பொருந்தாது என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.